இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பிரபல நடிகை ராஷ்மிகா வீல் சேரில் அழைத்துச் செல்லப்படும் வீடியோ அவரது ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. புஷ்பா டூ வெற்றியை தொடர்ந்து நடிகர் விக்கி கௌஷல் நடிக்கும் சாவா படத்தில் மகாராணி ஏசுபாய் கதாபாத்திரத்தில் ராஷ்மிகா நடித்து வருகிறார். இதன் முதல் போஸ்டர் வெளியாகி வரவேற்பை பெற்ற நிலையில் மும்பை விமான நிலையத்திற்கு ராஷ்மிகா வீல் சேரில் அழைத்துச் செல்லப்பட்ட காட்சிகளும் காலில் கட்டுப்போட்டு நடக்க முடியாமல் மிகுந்த சிரமத்துடன் காரில் ஏறிய காட்சிகளும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
Get well soon, get well soon.
आराम से आराम से मैम, आराम से।
Thank you guys, bye.
Bye ma'am, जल्दी ठीक हो जाइए, जल्दी ठीक हो जाइए। Take care.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.